வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்னது பார்க்க போகிறோன்னா, அந்த மூணு முக்கோண வடிவில் உள்ள கிண்ணம் செய்து எடுத்து வச்சுருந்தேன் ஒரே கலர் பாசிலே. அதை தான் இப்போ ஜாயின் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு மூணு அடி டொயின் எடுத்து வச்சுருக்கேன். அதில் அந்த சைடில் இருக்கக்கூடிய வயலட் கலர் பாசியில் அந்த டொயினை விட்டு எடுத்துக்கிடலாம். பாருங்க, அதே போல் கொடுத்து எடுத்துக்கிடுங்க. இப்படி கொடுத்து எடுத்துகிட்டு நம்ம அடுத்தது கொடுக்கறதுக்கு முன்னே ஒரு வெள்ளை பாசி போட்டுக்கிடணும். அப்படியே ஒரு வெள்ளை பாசி போட்டுக்கிடலாம். போட்டுட்டு அடுத்ததுலேயும் அதே போல் அந்த மேல் பக்கத்தில் இருக்கக்கூடிய வயலட் கலர் பாசியில் கொறுத்து எடுத்துக்கிடணும். நம்ம கொறுத்து எடுத்தாச்சு. இனி அடுத்ததும் ஒரு வெள்ளை பாசி போட்டு அதுக்கு அடுத்ததையும் கொறுத்து எடுத்துக்கிடணும். எடுத்துட்டு கடைசியாக போட்ட பாசியில் நம்ம இன்னொரு பக்கத்தில் உள்ள டொயினை குறுக்க விட்டு எடுத்துடணும். குறுக்க விட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு ரவுண்டு போட்டு எடுத்துட்டோம். இனி இதுக்கு மேலே நாலு மணி பூ தான் போட போகிறோம். வெள்ளை கலர் பாசிலே போடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். நாலு மணி பூ போட்டுடலாம். ஆறு பாசி இருக்கும். அந்த ஆறு பாசிலையுமே நாலு மணி பூ போட்டுடலாம். முதல்ல மூணு பாசி போடணும். ஒரு பாசியில் டொயின் இருக்கும், அப்போ மூணு பாசி போடணும். அடுத்தது அஞ்சு பாசிலையுமே ரெண்டு ரெண்டு பாசியாக போட்டு எடுத்துகிட்டு வரணும். நாலு பாசியில் அடுத்தது பூ போடும்போது முதல்ல நம்ம போட்ட பாசியும் ஒன்று சேர்த்து எடுத்து இப்படி போட்டுடலாம். போட்டுட்டு இப்படி தூக்கி பார்க்கும்போது அப்படி தொங்கிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்து நல்லா இருந்தது போல் இல்லை. அதனால் நான் என்ன செய்தேன்னா, இப்படி சேர்த்து வச்சு எல்லா பக்கமும் ஜாயின் பண்ணிட்டா ஒரு சின்ன பூ கூடை மாதிரி வந்துச்சு, ஃப்ளவர் வாஸ் மாதிரி. அதனால் அதே போல் செய்து எடுத்திருக்கேன். பாருங்கள், ரெண்டு பக்கத்துலேயும் ரெண்டு ரெண்டு பாசி எடுக்கணும், நடுவில் ஒரு பாசி போடணும். அதே போல் போட்டு போட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஆறு மணி பூ வரும் நடுவில். வெள்ளை பாசிலே தான் போட்டிருக்கேன். ஒரு சைடு போட்டு வச்சுருக்கேன். இன்னும் ரெண்டு சைடு கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்ட பிறகும் தொங்கிக்கிட்டு தான் இருந்தது போல் இருந்து அழகாக எனக்கு வரல அது. அதனால தான் மாற்றி எடுத்துகிட்டே இப்போது வேறு மாதிரி பிளான் பண்ணி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு பாருங்க, இதே போல் ஒரு சைடில் தான் ஊசி கொடுத்து வச்சுட்டு போட்டு போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இனி அதே போல் இந்த சைடும் போட்டுடலாம். முதல்ல ஒரு நாலு நாலு பூ போட்டுட்டு பார்த்தேன் நல்லா வருமா அப்படின்னு சொல்லிட்டு அது வரல. அதனால தான் நான் ஃபுல்லாகவுமே ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டேன். பாருங்கள், இப்போ நம்ம முதல்ல ஒரு நாலு பூ போட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், ரெண்டு சைடு நாலு பூ போட்டிருக்கோம். இன்னொரு சைடும் அதே போல் நாலு பூ போட்டு பார்க்கலாம். ஆனாலும் அது நல்லா வரல.
ரெண்டு பாசி எடுக்கணும், நடுவில் ஒரு பாசி போடணும். இதே போல் போட்டுகிட்டே வரணும். நான் ரெண்டு டொயின் போடலை, ஒரு டொயினில் தான் ஒரு சைடில் மட்டும்தான் பா ஊசி கோர்த்து வச்சுட்டு இப்படி கோர்த்துட்டே இருந்தேன். பாருங்கள், ரெண்டு பாசி எடுக்கிறேன். நம்ம நடுவில் ஒரு வெள்ளை கலர் பாசி போடணும். இந்த சைடில் இருக்கக்கூடிய ரெண்டு பாசி, ஒவ்வொரு பூவிலையும் ஒவ்வொரு பாசி எடுக்கணும். நம்ம இதே போல் ஏற்கனவே நிறைய பார்த்துருக்கோம் இப்படி கோர்க்கிறது. அதனால் நீங்களும் இதே மாதிரி கொத்து எடுத்துக்கிடுங்க. பாருங்க, இந்த ஒரு பாசிக்குள்ளேயும் கொடுத்துட்டு அடுத்த சைடு ரெண்டு பாசி எடுக்கணும். இனி ஒரு பாசி வெள்ளை கலர் போடணும். அதனால் அது நல்லா இருந்தது போல் இல்லை, கோடு மாதிரி தான் வந்துக்கிட்டே இருந்துச்சு. பாருங்க, அதை அப்படியே மாற்றி எடுத்துகிட்டேன். வெளிப்பக்கம் அந்த வெள்ளை கலரில் நம்ம நாலு மணி பூ போட்டது வெளிப்பக்கமாக வர்றது மாதிரி இப்படி மாற்றி எடுத்துகிட்டேன். ஏன்னா இதில் தான் நம்ம ஒரு ஸ்டாண்டு மாதிரி கீழே போட போகிறோம். இனி நான் ஃபுல்லாகவுமே ஜாயின் பண்ணி விட்டுற போகிறேன். அது சரியாக வரலை அப்படிங்கவுமே நான் ஐடியா இப்படி மாற்றிட்டேன். அங்கே இதை இனி ஃபுல்லாக ஜாயின் பண்ணி விட்டுடலாம். ஜாயின் பண்ணி விட்டுட்டு கீழேயும் ஒரு ஸ்டாண்டு மாதிரி அதை உட்கார வைக்கிறதுக்கும் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், அந்த நாலு மணி பூவில் அதுக்கு பிறகு அதை சுற்றி அஞ்சு மணி பூ போட்டேன். கீழே ஸ்டாண்டுக்குள்ளே சொல்கிறேன். இதில் ஆறு மணி பூ தான் எல்லாமே. கீழே ஸ்டாண்டுக்கு பாருங்கள், முதல்ல நாலு மணி பூ போட்டோம். அதுக்கு பிறகு ஒரு அஞ்சு மணி பூ, அதுக்கு பிறகு ஒரு நாலு மணி பூ, வேறு அதை சுற்றி ஒரு அஞ்சு மணி பூ அப்படி போட்டு ஸ்டாண்டு அழகாக வந்துட்டு அதுக்கு உட்காரதுக்கு கால் இதையும் பண்ணியாச்சு. இப்போ பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது பாருங்க. ஒரு ஃப்ளவர் வாஸ் மாதிரி அதை ரெடி பண்ணிவிட்டு வீட்டில் இருந்த பிளாஸ்டிக் பூவில் கொஞ்சம் எடுத்து வச்சு பார்த்தேன். பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. அதனால் நான் அதை அப்படியே செய்து வச்சுட்டேன், இப்படியே இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக. நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். விரல் வழி கலைகள் தொடரட்டும். நன்றி, வணக்கம்.